Kanchipuram Kumarakottam Subramaniya Swami ஆலயத்தில் ஓதுவார் மூர்த்திகளின் கச்சேரியில் சேவல் ரூபத்தில் காட்சியளித்த குமரக்கோட்டம் சுப்பிரமணிய சுவாமி. காஞ்சிபுரம் குமரக்கோட்டம் சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் உள்ள கிருபானந்த வாரியார் கச்சேரி மேடையில் ஓதுவார் மூர்த்திகளின் பாட்டு கச்சேரிகள் சிறப்பாக நடைபெற்றது. இவர்கள் மனமுருகி முருகப்பெருமானை நோக்கி பாடல் பாடிக்கொண்டிருக்கும் போது குமரக்கோட்டம் சுப்பிரமணிய சுவாமி சேவல் ரூபத்தில் மேடை மீது ஏறி காட்சியளித்தது அனைவருக்கும் நெகிழ்ச்சியும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியது. மெய்சிலிர்க்க வைக்கும் இந்த காட்சியை கண்டு பக்தர்கள் முருகா முருகா என பக்தி பரவசத்துடன் கோஷமிட்டு வணங்கினர்.
செப்ப கொத்த திப்ப பத்தி செச்சை தொடையை தரவேனோ. ஐயா போட்டோ எடுங்க அப்படியே. சித்ததுக்கு வித்ததுற்ற சித்தர் கொடியில் அழியாதே, சேவல் கொடியில் அழியாதே. சேவல் சேவல் செப்ப கொத்த திப்ப பத்தில் செச்ச தொடையை தரவேனோ. கொத்து திக்கு பத்து.